சிறப்பு நிகழ்ச்சி கூட நடக்க இருந்தது நம்முடைய சமய வகுப்பு மாணவி கூட்டாளம் பள்ளிக்கூடத்திற்கு மாணவி அவங்களுக்கு ஒரு இறை அருள்னால சிறப்பான என்ன அப்படின்னா நல்ல ஞாபக சக்தி அந்த ஞாபக சக்தி எவ்வளவு அதிகம் இருக்கு அப்படின்னா ஒரு ஐம்பதாயிரம் வருஷம் ஆயிரம் வருஷம் வருஷம் ஐம்பதாயிரம் வருஷத்துல நீங்க கிழமைன்னு சொல்லிய அந்த சகோதரி சொல்லிடுவாங்க கேட்டாங்க போகுது நமக்கு ஐம்பதாயிரம் வருஷத்துக்கு சொல்லிடுவாங்க அந்த மாணவியில் வேடிக்கை ஒரு அதனால கிளம்போ அவங்க செய்தி ஒண்ணா இருக்கும் வழி உடலுக்கு जावे तू इसके करने दे दी नावल तो देखिया नहीं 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 कर नहीं कर नहीं कर आओ क्या करो नहीं करो आजी कुंडी नहीं करो नहीं करो है ना आओ क्या करो सर करो इरुति गुण में आर आयति तुला एरति आरु तुष्ट करो ये बड़ी यार यार बैठने का

ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு கொஞ்சம் முன்ன வந்து கேளுங்கம்மா அவங்க கேக்கணும் இல்லையா நீங்க சம்பான் சொல்லிட்டாங்க சொல்லுங்க முதல்ல வரும்போதே கவனிச்சேன் நீங்க அந்த டேட் ஆங்கிலத்துல சொன்னா கொஞ்சம் எளிமையா இருக்கும் நீங்க ஆங்கிலத்தில் கூட சண்டே 1990 1900 हाँ सन्डे आर्थ 16 18 186 सन्डे सन्डे एक लाख दिन ले आर्थ 16 18 186 सन्डे हाँ सन्डे दे दे Twenty nine eleven two thousand twenty nine. राशि। हमें एक कंप्यूटर देते हो नाल चलिए फिर अबे देखो इतनी इस्टर्न में माइनस बच्चे बन जाते हैं ऐसा लेकिन आप कुछ नाल चल रही है इरु इरु वनाइन फोर फ्रेड। 10, 1, 2, 2008, 10, 1, 2, 2008. Saya. Twenty-eight, seven. Twenty-eight, Twenty-eight seven nine nine.

करेंगे 2018 फ्राइडे 10 1970 सबसे हां करेंगे बोल देंगे ये बहुत अच्छा बंदा ले लिया ये रहने दो बोल दिया मां இந்த மாணவிக்கு நம்முடைய ஸ்ரீராமிருஷ்ண சேவா சந்தன் சார்பாக பத்தாயிரம் ரூபாய்க்கான காசோலி அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது டபிள்யூ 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 டாட் அதிபன் டிவி டாட் காம் என்ற இணையதளத்தை பார்வையிடவும்